வணக்கம் மக்களே, பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற கதையின் தலைப்பு ஒரு பொழுதேனும். குரலால் உயிர் கொடுத்திருப்பது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகள் கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இப்போ கதைக்குள்ள போகலாம் வாங்க.
அத்தியாயம் 11. நீ நான் எதுவும் இல்லாமல் ஆதியும் அந்தமுமாய் அந்தத்தின் ஆதியாய் நம்மில் நாமாய் சரண் புகுந்து வாழ வேண்டும் ஒரு பொழுதேனும். சக்திவேலின் முன்னே நின்று கொண்டிருந்தாள் மீனாட்சி. பட்டு உடுத்தவில்லை, ஒப்பனைகள் ஏதும் இல்லை, ஆளை கிறங்கடிக்கும் மல்லிகை கூட அதிகமாய் சூடவில்லை. ஆனால் எதிர் நின்று பார்த்து கொண்டிருந்தவனின் உள்ளத்தில் பச்சை குத்தியது போல் பதிந்து போனாள் மீனாட்சி. மனதில் ஆழிப்பேரலையாய் எண்ணங்கள் ஓங்கரித்துக் கொண்டிருக்க மௌனமாய் தலை குனிந்து நின்றிருந்தாள் மீனாட்சி. வாய்மூடி தன் முன்னே அவள் நிற்கும் அந்த நிசப்த நொடிகளில் அங்குலம் அங்குலமாக ரசித்துக் கொண்டிருந்தான் அவளை. அவனை பார்க்க வேண்டும் என்று அவள் மனம் தவித்தாலும் ஏதோ ஒன்று தடுத்துவிட அலைப்பாய்ந்தது அவளது கண்கள் சுற்றிலுமாய். அவள் தவிப்பையும் அதை தாங்கி சுற்றி சுழன்றாடும் விழிகளையும் மென்சிரிப்போடு கவனித்துக் கொண்டிருந்தவன் 5 நிமிடங்கள் ஆகியும் அவள் வாய் திறக்காமல் போக, கீழே என்ன தேடுற என்று சக்திவேல் தன் ஆழமான குரலில் கேட்க, என்ன சொல்கிறான் இவன் என்று புரியாமல் அதை விழிகளில் ஏந்தி அவனை நிமிர்ந்து பார்த்தாள். கள்ள தேடுறியா? சக்திவேல் மீண்டும் கேட்க, என்ன சொல்ல வருகிறான் இவன் என்று தெளிவதற்கு நிமிடம் தேவைப்பட்டது அவளுக்கு. புரிந்ததும் முறைப்போடு அவனை நிமிர்ந்து பார்க்க அவள் பார்வையை மிக தீவிரமாக எதிர்நோக்கியது அவனது வால்விழிகள். Is it okay for you? Sakthivel அழுத்தமான குரலில் கேட்க, வாட் என்று பதிலுக்கு கேட்டாள் மீனாட்சி. இந்த மேரேஜ் ப்ரொபோசல். இன்னும் கூர்மையாக அவளை பார்த்தபடி சக்திவேல் கேட்க, எஸ் என்றாள் அவளும் மிதப்பாக. That's it, போகலாம் என்றபடி விறுவிறுவென்று வேக எட்டுகளோடு சக்திவேல் முன்னே சென்றுவிட, என்னடா நடக்குதுங்க என்று வாய்விட்டு புலம்பியபடி அவன் பின்னே சென்றாள் மீனாட்சி. மீனாட்சி சக்திவேலின் புகைப்படத்தை பார்த்ததும் சரியென்று தலையசைத்துவிட அதன் பின்னர் அனைத்தும் ஜெட் வேகத்தில்தான் நடந்தது அவர்களது வீட்டில். இரவோடு இரவாக தரகருக்கு சொல்லிவிட அவரும் சக்திவேலின் வீட்டில் பேசியிருந்தார். மறுநாள் காலை தரகரின் அலைபேசி அழைப்பில்தான் அந்த வீட்டின் தூக்கம் கலைந்தது. இன்னைக்கு சாயந்தரமே பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்க என்று அவர் சொல்ல, கர்ணனையும் பேச்சியையும் ஒரு இடத்தில் நிறுத்தி வைத்து கூட பேச முடியவில்லை அந்த வீட்டில் இருந்தவர்களால்.
அத்தனை வேலைகளையும் இழுத்து போட்டு கர்ணன் செய்ய கடுகடுத்து வந்தது அண்ணன்கள் இருவருக்கும். பேச்சியும் முத்துக்காளையும் எதற்கும் கர்ணனையே சொல்ல பொறுக்க முடியாமல் கிளம்பி தங்கள் வேலைகளை பார்க்க சென்று விட்டனர். எப்பொழுதும் போல மங்கையர்க்கரசியும் சுந்தரியும் தங்களுக்குள் கிசுகிசுத்துக் கொண்டபடி வளைய வந்தனர். மீனாட்சியை கிட்டத்தட்ட அடித்து இழுத்துச் செல்லாத குறையாக கூட்டிக் கொண்டு வெளியே சென்றிருந்தான் கர்ணன். எதுக்குடா என் உயிரை வாங்குற? மீனாட்சி கேட்க, மரியாதையா போய் அந்த முகத்துக்கு தலைக்கெல்லாம் என்னென்னமோ பண்ணுவாங்கல்ல, அதை பண்ணிட்டு வந்து சேரு என்று அவளுக்கு பதிலாக சமையலறையிலிருந்து பேச்சியின் குரல் வந்தது. 3 மணி நேரம் டிராவல் பண்ணி செத்து சுண்ணாம்பாகி போயிருந்த மூஞ்சியவே அந்த மனுஷன் பார்த்துட்டாரு. இன்னைக்கு போய் பட்டி டிங்கரிங் பார்க்க சொல்றாங்க. கர்ணனிடம் கிசுகிசுக்க, அவங்களுக்கு அஸ்வதி அண்ணன் சக்தி வேலை தெரியாதுடா சத்தி, என்னமாச்சும் எடக்கு மடக்கா பேசி ப்ரொபோசலை கொண்டு வச்சிடாத, கிளம்பி வா. பல்லை கடித்தபடி கூறிய கர்ணன் அவளை இழுத்து கொண்டு சென்று விட்டான் பார்லருக்கு. ஆமாண்டா கர்ணா, அது என்ன கதை, ஒண்ணுமே சொல்லல நீ எனக்கு, இரு வர்றேன் என்றபடி அவனோடு கிளம்பி சென்றாள் மீனாட்சி. வீட்டை விட்டு வெளியே வந்த அடுத்த நொடி கேள்விகளால் கர்ணனை துளைத்து விட்டாள் மீனாட்சி. எப்படி நடந்துச்சு? மீனாட்சி ஆர்வமாக கேட்க, எது? அவளை வெறுப்பேற்றவென்றே கர்ணனும் பதில் கேள்வி கேட்க, அதை கவனிக்கும் நிலையில் இல்லாத மீனாட்சியோ, சக்திவேல் போட்டோ அவரே மாப்பிள்ளையா வந்து நிக்கிறது எப்படி நடந்துச்சு என்று மிக ஆர்வமாக மீண்டும் கேட்க, ஐயா இருக்கிறப்ப உனக்கு என்ன கவலை பேபி? சட்டைக்காலரை தூக்கி விட்டபடி கர்ணன் சொல்ல சிரித்து விட்டாள் மீனாட்சி. தலைவரோட அளவுக்கே நாங்க தான் போய் தலையை கொடுத்துட்டு வந்தோம், ஞாபகம் இருக்கா தலைவரே? பீட்டர் விடாம விஷயத்த சொல்டா பக்கி. பங்கமாய் மீனாட்சி கலாய்க்க, நீ ரொம்ப இன்சல்ட் பண்ற, சொல்ல மாட்டேன் போ. சிறு பிள்ளையாய் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு கர்ணன் சொல்ல, சரி சரி அழுவாத, அடிக்க மாட்டேன், விஷயத்த மட்டும் சொல்லு என்று அப்பொழுதும் அவனை சீண்ட நறுக்கென்று தலையில் குட்டு ஒன்று வைத்தான் கர்ணன். பக்கி பயலே வலிக்குதுடா என்று கண்கள் கலங்கி மீனாட்சி கத்த பாவமாகி போனது கர்ணனுக்கு. அவன் முகத்தை பார்த்தவள் உள்ளுக்குள் பொங்கி வந்த சிரிப்பை அடக்கி கொண்டு, ஆமா கர்ணா ரொம்ப வலிக்குது, நீயும் சொல்ல மாற்ற என்று முகத்தை அப்பாவி போல வைத்து கொண்டு சொல்ல அவள் பாவனையை கண்டு கொண்டவன் ஃப்ராடு ஃப்ராடு என செல்லமாக கொஞ்சியபடி, அச்சுக்கிட்ட அவங்க அண்ணன் நம்பர் வாங்கினேன், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பொண்ணு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்லுது அப்படின்னு மட்டும்தான் சொன்னேன் என்று சொல்ல, அப்புறம் சுவாரஸ்யமாக கேட்டாள் மீனாட்சி. சத்தியமா இவ்வளோதான் பேபி சொன்னேன், ஆனா இந்த அளவுக்கு ஃபாஸ்டா, அதுவும் இப்படி உங்க அப்பா மூலமா மாப்பிள்ளையா வந்து நிப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல என்று பூரிப்போடு கர்ணன் சொல்ல, எனக்கும் அதுதான்டா டவுட்டு என்றாள் மீனாட்சி. என்ன டவுட்? மூக்கில் சரிந்திருந்த கண்ணாடியை சரியாக கண்களில் பொருத்தியபடி கர்ணன் கேட்க, இப்படி ஒரு வேலை பார்க்குற அளவுக்கு அந்த மனுஷனை என்கிட்ட இருக்க எந்த குவாலிட்டி ஹெவியா லைக் பண்ண வச்சிருக்கோம் என்று தீவிரமாக யோசித்தபடி மீனாட்சி கேட்க, அவளது அழும்பில் சத்தமாக சிரித்த கர்ணன், எனக்கும் அந்த ஒரு விஷயத்துல தான் பேபி டவுட்டா இருக்கு. அந்த மனுஷனை நான் ரொம்ப பெரிய ஆள்னு நினைச்சேன், ஆனா போயும் போயும் உன்னிய என்று இழுக்க முறைத்தாள் மீனாட்சி. அஸ்வதிக்கு தெரியுமா? சட்டென்று அடுத்த விஷயத்திற்கு மீனாட்சி தாவ, அவளுக்கெல்லாம் என்னைக்கோ தெரியும், அவ கையில நீ சிக்குன உன்னை கைமாக்கிருவா. ஒரு வார்த்தை அவகிட்ட சொல்லலன்னு நீ 3 வாரம் ஆச்சு கர்ணன் சொல்ல, அது எப்படி மச்சான் அவங்க அண்ணனை பிடிச்சிருக்குன்னு அவகிட்டே போய் சொல்றது? என்னதான் ரக்கட் பொண்ணா இருந்தாலும் நானும் பெண்தானே, எனக்கும் குச்ச நாச்செல்லாம் இருக்கும்ல என்று மீனாட்சி வெட்கப்படுவது போல துப்பட்டாவை ஒரு விரலில் சுழற்றி கொண்டே இமைகளை படபடவென்று கொட்டியபடி சொல்ல, சிரித்த சிரிப்பில் கண்ணீர் வந்தது கர்ணனுக்கு. அவன் சிரித்து அடங்கும் வரை அமைதி காத்தவள், அவளும் வருவாள் அன்னைக்கு என்று மீண்டும் கேட்க, போன் போட்டு கேட்கறது தானே கர்ணன் சொல்ல, எதுக்கு என்ன கொத்து புரோட்டா போடுறதுக்கா மீனாட்சி அலற, அப்ப சரி நானே போடுறேன், எத்தனை நாள் 2 பேரும் சேர்ந்து என்ன ஓட விட்டு இருக்கீங்க, அடிச்சுட்டு சாவுங்க, ஜாலி பேக்கும் பேக்கும் சண்டை என்று கர்ணன் அஸ்வதியை அழைத்தான். எலே நீ ஒரு ப்ரொஃபஸர்டா, சின்ன புள்ளத்தனமா பண்ணிட்டு இருக்க மீனாட்சி சொல்ல சொல்ல அழைப்பு ஏற்கப்பட்டது. சொல்லு கர்ணா அஸ்வதி குரல் கேட்க, அச்சு மிக மெதுவான குரலில் மீனாட்சி அழைக்க, செருப்பு பிஞ்சிடும், மரியாதையா போனை அவன் கையில கொடுத்துட்டு ஓடியே போயிடு அஸ்வதி வார்த்தைகளை கடித்து துப்ப அலைபேசியை காதிலிருந்து எடுத்து சற்று தொலைவில் வைத்துக்கொண்டு, அனல் அடிக்குது மச்சான் என்றாள் மீனாட்சி காதில் விரலால் தேய்த்தபடி. Enjoy, now I am so happy சந்தோஷமாக சொல்லிய கர்ணன், அச்சுமா என்று சந்தோஷமாக அவளை அழைக்க, உன்னை பிச்சிருவேம்மா ஃப்ராடு நாயே, அண்ணன் நம்பர் வாங்கின பரதேசி அவங்க கிட்ட என்ன பேச போறேன்னு ஒரு வார்த்தை சொன்னியாடா, சத்தமே இல்லாம வேலையை பார்த்து வச்சிருக்க. அவனுக்கும் வசை மாறி விழ இப்போது குத்தாட்டம் போடுவது மீனாட்சியின் முறையானது. அச்சு டார்லிங் கர்ணன் மீண்டும் அழைக்க, பேசாம போயிடுங்க ரெண்டு பேரும். இருவருக்கும் சேர்ந்தே அடி விழுந்தது. அச்சுமா இரண்டு பேரும் ஒரே நேரத்தில் அழைக்க, இருக்கிற ஆத்திரத்துக்கு வந்தேன் ரெண்டு பேரையும் கொலை பண்ணிடுவேன், போயிடுங்க, எங்க அண்ணன் சொல்லிதான் எனக்கு விஷயம் தெரியுது, அந்த லட்சணத்துல இருக்கு என்னோட ரிலேஷன்ஷிப் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் அஸ்வதி உடைந்த குரலில் சொல்ல, நிஜமாடி உன்கிட்ட சொல்ல ஒரு மாதிரி எப்படி சொல்ல என்று மீனாட்சி தீக்க, என்கிட்ட சொல்ல வாய் வலிக்கும், ஆனா அந்த நாய்கிட்ட சொல்றல வாயை திறக்காத சொல்லிட்டேன் அஸ்வதி கடுக்கடுக்க, குட்டிமா கர்ணன் நடுவில் வர வாயில வந்துடும், நடிக்காதடா, அவளை கூட மன்னிச்சிடுவேன், நீ ஒரு வார்த்தை சொன்னியாடா என்கிட்ட, பேசாத, பேசாம போயிடு, போயிடுங்கடா ரெண்டு பேரும்.
என்று கோபமாக அழைப்பை துண்டித்துவிட தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டனர் இருவரும். சற்று நேரம் கழித்து, கடைசி வரைக்கும் அவங்க அண்ணன் எப்படி ஓகே சொன்னா, அவங்க அம்மா எப்படி அக்செப்ட் பண்ணாங்கன்னு சொல்லவே இல்லையே மீனாட்சி சொல்ல, அவ இனி அசிங்க அசிங்கமா திட்டி போனை கட் பண்ணிட்டு போயிருக்கா, உனக்கு அது கண்ணுக்கு தெரில, உங்கவள உனக்கு இருடி மகளே, இன்னைக்கு முடிச்சுட்டு போகட்டும், வச்சுக்கிறேன் உன்ன என்று பற்களை கடித்தபடி கர்ணன் சொல்ல, அரசியல்ல இதெல்லாம் சகஜமப்பா, அவ நம்மளை திட்டுறது நம்ம அவகிட்ட திட்டு வாங்குறதெல்லாம் புதுசா, புதுசு மணியே சீன் போடுற, மூடிட்டு வாடா என்று சொல்லி மீனாட்சி அவன் தோளில் அடிக்க இருவரும் பார்லர் உள்ளே நுழைந்தனர். அவர்கள் கிளம்பிச் சென்ற பிறகு 11 பேர் போறதுக்கு வண்டிக்கு சொல்லியாச்சு, கர்ணேந்தியா ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அப்புறம் பேச்சு, முக்கியமான விஷயம், யாருக்கும் இப்போதைக்கு விஷயத்த சொல்ல வேண்டாம். மாப்பிள்ளை வீட்டில் வந்து பார்த்து பேசி எல்லாம் சரியா நடந்ததுக்கு அப்புறம் ஊருக்கு சொல்லிக்கலாம் என்று முத்துக்காளை சொல்லிவிட, 2 பொண்ணுங்களை எடுத்திருக்கோம் அம்மா, அவங்களுக்கு சொல்லலைன்னா சங்கடமாயி போயிடும், அவங்களுக்கு மட்டுமாவது சொல்லணும்ல பேச்சு பதில் சொல்ல, அவங்க 2 பேரும் வெறுமனே சம்மந்தி மட்டும் இல்லை, சொந்தக்காரங்களும் இல்லையா, ஒருத்தருக்கு சொல்லி இன்னொருத்தவங்களுக்கு சொல்லாம விட்டா பெரிய பிரச்சனையாயிடும் பேச்சு. இப்ப என்ன பொண்ணு தானே பார்க்க வராக, பார்த்துட்டு அவங்க என்னன்னு முடிவு பண்றாங்களோ அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம் என்றார் முத்துக்காளை. அவர் கவலை அவருக்கு. மங்கையர்க்கரசியின் குடும்பத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் மீனாட்சியை பெண் கேட்டு வந்த சுந்தரேசன் குடும்பத்திற்கும் சொல்லியாக வேண்டும். அந்த பிரச்சனைக்கு பிறகு பார்க்கும் இடங்களிலெல்லாம் முறைத்து கொண்டும் முடிந்தால் வலுசண்டை இழுத்து கொண்டும் வருபவர்களிடம் சொல்லி அவர்களும் வீட்டிற்கு வந்து ஏதேனும் தகராறு செய்துவிட்டால் என்ற பயம் முத்துக்காளைக்கு இருந்தது. ஆனா இதையே சாக்கா வச்சு கண்டபடி ஏசுவாங்க மாமா, இப்படி சொல்லாம செய்யறது சரியா வரணும்னு அம்படலை எனக்கு, அது முறையும் கிடையாதுங்களே. சொல்ல வேண்டியது நம்ம கடமை மாமா, நம்ம கடமையை நாம செய்வோம். அதுக்கு மேலேயும் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம புள்ளைய ஏசிடுவாங்களா, பார்த்துக்கலாம் மாமா விடுங்க என்று வனப்பேச்சி தெளிவாக சொல்ல அப்பொழுதும் இரு மனதாக இருந்தது முத்துக்காளைக்கு. முதல் கட்டத்திலேயே பிரச்சனைகளை இழுத்துக்கொள்ள அவருக்கு விருப்பமில்லை. எனவே கர்ணனோடு பேசி தரகரிடம் சொல்லி கோவிலில் சந்திப்பதாக ஏற்பாடு செய்து கொண்டார் முத்துக்காளை. அதையே மனைவியிடமும் சொல்லி, அவங்க காதுங்காதும் வச்ச மாதிரி கோயிலில் வச்சு பார்த்து பேசிக்கலான்னு சொன்னாங்க. 2 பேருக்கும் பொதுவா மீனாட்சி அம்மன் கோயிலை பார்த்துக்கலான்னு சொல்றாங்க. அவங்க வீட்டில் வந்து மாப்பிள்ளையும் அவங்க அம்மாவும் மட்டும்தான் வர்றாங்க, அவங்க தங்கச்சி கூட வரல. அவங்களும் சொந்தக்காரங்க யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லிக்கலையாம், எல்லாம் சரியா வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம்னு இருக்காங்க போல என்று திட்டவட்டமாக சொல்லிவிட பேச்சியும் அமைதியாகி போனார். மாலை 4:30 மணி போல கிளம்ப வேண்டும் என்று ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்த பிறகு மகன்கள் இருவரையும் முத்துக்காளை அழைக்க வீட்டிற்கு வந்தவர்கள் ருத்ரமூர்த்திகளாய் நின்றனர்.
கல்யாணம் தானே பண்றீங்க உங்க மகளுக்கு, வேற எதுவும் பண்ணலையே, எதுக்கு இப்படி ஒளிச்சு மறைச்சு செய்றீங்க? மங்கையர்க்கரசியின் வார்த்தைகள் வீரபாண்டியனின் குரலில் ஒலித்தது அந்த வீட்டுக்குள். என்னடா கூறுகட்டத்தனமா பேசிட்டு இருக்க? வனப்பேச்சி கேட்க, நெசமா எனக்கு புரியாமத்தான் கேக்குறேம்மா, உங்க பிள்ளைக்கு கல்யாணம் தானே பண்ணி வைக்க போறீங்க, நீங்க பார்த்து வச்ச மாப்பிள்ளை தானே, அப்புறம் ஏன் ஊருக்கு சொல்லாம இப்படி ஒளிச்சு மறைச்சு கோயில வச்சு பாக்குறேன்னு சொல்லி கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க? வீரபாண்டியன் அப்பொழுதும் கோபம் அடங்காமல் கேட்க, வாயில வசம்பு வச்சு தேய்ச்சி விட்டுருவேன் பாத்துக்க, என்ன பேச்சு பேசிட்டு இருக்கவே, என்னத்த ஒளிச்சு மறைச்சு செஞ்சாங்களா? பேச்சு அவனுக்கும் மேலாக கேட்க, ஏன் என் பொண்டாட்டி வீட்டுக்கும் சுந்தரி அப்பா வீட்டுக்கும் சொல்லி விடல? அவங்க எல்லாம் உங்க சம்மந்தி இல்லையா, சொந்தக்காரங்க இல்லையா? அவங்க வீட்டுல ஏதாவது நல்லது கெட்டதுன்னா உடனே உங்களுக்கு தானே தாக்கல் சொல்றாங்க. அவங்க மட்டும் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், நீங்க மதிக்க மாட்டீங்களா? அவங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னாதான் என்னவா? வீரபாண்டியன் தாயையும் தந்தையும் முறைத்து பார்த்து கொண்டே கேட்க, பேச்சி திரும்பி கணவரை பார்வையால் சுட்டெரித்தார். இந்த கரகத்துக்குத்தான் சொல்லி தொலைஞ்சேன், கேட்டீங்களா மாமா என்பது போல அவரது பார்வை இருக்க, மாப்பிள்ளை வீட்டுல என்ன சொல்றாங்களோ அதைத்தான் செய்ய முடியும் வீரா, அதுக்கு மீறியெல்லாம் எதுவும் பேச முடியாது. முத்துக்காளை சொல்ல, வழக்கம் என்னவோ அதைத்தானப்பா செய்ய சொல்றேன், நீங்க என்ன புதுசு புதுசா பேசுறீங்க? இது என்னப்பா புதுசா இருக்கு? பொண்ணு பாக்குறதுக்கு பொண்ணு வீட்டுக்கு தானே வரணும், சொந்தக்காரங்க எல்லாரையும் கூட்டிட்டு தானே அவங்களும் வரணும், அப்பதானே அவங்கள பத்தினது எல்லாம் நமக்கும் தெரியும். நம்ம வீட்லயும் நாலு சொந்த பந்தம் இருந்தா தானே நமக்கும் வருவாதி. யாருமே இல்லாம அது என்ன உண்ணுவாக்குறது? பாண்டியன் ஏகிற, அப்படியே முறையாத்தான் எங்க எல்லாம் நடந்து கிழிக்குதாக்கும். மங்கையர்க்கரசி சொல்ல, என்னடி இங்க முறை தவறி போச்சு? பேச்சு கேட்க, நேத்து மாப்பிள்ளன்னு சொல்லி போட்டா கொண்டு வந்து கொடுத்தாங்க உங்க அம்மா, இன்னைக்கு சாயந்தரம் விசேஷம் அப்படின்னு ஏதோ மூணாவது மனுஷனுக்கு சொல்ற மாதிரி சொல்றாரு உங்க அப்பா. இவங்க ரெண்டு பேரும் அண்ணங்க தானே, நாங்க ரெண்டு பேரும் அவங்க பொண்டாட்டிய தானே, எங்க கிட்ட ஏதாவது கலந்துக்கிட்டாங்களா? இந்த வீட்டுல இருந்து உழைச்சு கொட்டி அத்தனையும் பாக்குற மனுஷங்களுக்கே மரியாதை இல்லையா? இந்த மனுஷங்க எங்க அப்பா ஆத்தலுக்கு மரியாதை தேடுறாங்க. மங்கையர்க்கரசி நொடித்து கொள்ள, ஏய் மங்க, வாயை புடுங்காத, பெசாட்டுக்கு போயிரு. பேச்சு முயன்று தன்னை கட்டுப்படுத்த, உண்மையச்சனா இப்படித்தேன். சுந்தரியும் பதிலுக்கு சொல்ல கொதித்து வந்தது பெண்ணை பெற்றவர்களுக்கு. இத்தனை நாளாய் மீனாட்சி திருமணம் செய்து கொண்டு போனால் போதும் என்று எண்ணியிருந்த பெண்களுக்கு இப்பொழுது அவள் திருமணம் செய்து கொண்டு சென்றால் அவளோடு வரும் வருமானமும் சென்றுவிடுமே என்ற எண்ணம் உள்ளுக்குள் உதைத்தது. கடந்த 4 ஆண்டுகளாக வில்லாமல் விரியாமல் மாதம் 1.5 லட்சத்திற்கும் மேலாக முத்துக்காளையின் வங்கிக் கணக்கில் வந்து விழும் பணம் அவர்களை வேறு மாதிரி யோசிக்க வைத்தது இப்பொழுது. என்னதான் ஆண்கள் மூவரும் இரவு பகல் பாராமல் உழைத்தாலும் கிடைக்கும் பணம் நிலையானது இல்லையே. வானம் பொய்த்துவிட்டால் விவசாயம் படுத்துவிடும். தோப்புகளில் பூச்சி வைத்துவிட்டால் சாகுபடி ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடும். போட்டி கடைக்காரர்கள் கடையை திறந்து வைத்திருக்க கடையின் வருமானமும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு இல்லை. அசையா சொத்துக்கள் 1000 இருந்தாலும் மாதம் வரும் 1.5 லட்சம் ரூபாய் என்பது சாதாரண விஷயம் இல்லையே.
பேச்சி மகளின் பணத்தை அவளுக்கு என்று சேர்த்து வைக்க எண்ணிய போதெல்லாம், வீட்டை எடுத்துக்கட்டுங்கம்மா, எத்தனை பேர் இருக்கீங்க, போக வர கார் வேணும், வாங்கி போடுங்க, இன்னும் எத்தனை நாள் கையில துவைப்பீங்க, வாஷிங் மிஷின் வாங்கி போடுங்க, என்னதான் தோட்டத்துல இருந்து வந்தாலும் மாவரைச்சு வைக்கிறதுக்காவது ஒரு ஃப்ரிட்ஜ் வேணும்ல, வாங்கி போடுங்கம்மா. ஏம்மா நத்தம் வர வர கந்தக பூமி ஆயிட்டு வருது, வெயிலெல்லாம் கொளுத்தி எடுக்குது, 3 பச்சை பிள்ளைங்க வேற வீட்டில் இருக்குங்க, ஏசி இல்லாம எப்படி நீங்க தூங்குவீங்க, வாங்கி போடுங்கம்மா பாத்துக்கலாம் என்று ஒவ்வொன்றையும் யோசித்து பெற்றவர்கள் மறுக்க மறுக்க செய்தும் விடுபவள் அவள். கணவர்களின் உழைப்பில் வந்த பணமெல்லாம் அவர்களுக்கு நகைகளாகவும் சொத்துக்களாகவும் மாறியிருக்க வீட்டின் பெரும்பங்கு செலவு மீனாட்சியின் பணமே என்பதுதான் நிஜம். அத்தனையும் கைவிட்டு போகப் போகிறது என்பதில் திருமணத்தை நிறுத்த முயற்சித்தனர் இருவரும். நேற்று வரை திருமணம் செய்து கொண்டு போனால் என்ன என்று யோசித்த மனது இன்று இப்படி மாறியிருந்தது இருவருக்கும். ஆனால் வீரபாண்டியனுக்கும் சுந்தரபாண்டியனுக்கும் அத்தகைய எண்ணங்கள் இல்லை. தங்கள் மனதில் உள்ள எண்ணங்களை எல்லாம் அவர்களிடம் சொன்னால் வீட்டை விட்டே அடித்து துரத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்பதை நன்கு உணர்ந்திருந்தனர் பெண்கள் இருவரும். ஆனால் அவர்களுக்கு தேவை அவர்களின் முக்கியத்துவம் மட்டுமே. அதனால் அரசியும் சுந்தரியும் அதை வைத்தே பேசி பேசி அவர்களின் கோபத்திற்கு தூபம் போட்டு வைத்திருக்க பற்றி எரிந்தது வீடு. என்னதையா ரெண்டு பேருக்கும் பிரச்சனை? அவங்க வீட்டுல சொல்றாங்க, எனக்கும் அதுதான் சரின்னு படுது. இதுக்கு மேல என் புள்ள கல்யாணத்துக்கு என்ன சொல்லணும், எவனுக்கு சொல்லணும்னு நான் யோசிச்சுக்கிறேன். முடிஞ்சா வந்து நில்லுங்க, முடியலைன்னா உங்க சோழி கழுதையை பார்த்துட்டு போங்க. முத்துக்காளை முகத்தில் அடித்தது போல சொல்லிவிட பொங்கி விட்டனர் இரு மகன்களும் மருமகள்களும். தா சொல்லிட்டாகல, சோழி கழுதையை பார்த்துட்டு போகணுமாம்ல, உங்க சோழி கழுதையை பார்த்துட்டு போங்க சாமி, இங்க நின்று என்னத்துக்கு சாமியாடுறீங்க? அவங்களுக்கு தான் எடுத்துக்கிட்டு செய்யறதுக்கு ஒருத்தன் இருக்கியான்ல, அப்புறம் என்னத்துக்கு நீங்க கிடந்து சலம்புறீங்க? மங்கையர்க்கரசி தோளில் முகத்தை இடித்து கொண்டு சொல்ல, சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அவன் ஒருத்தன் போதும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு செய்யறதுக்கு என்று முத்துக்காளையும் சொல்லிவிட, ரொம்ப நல்லது, அப்ப எல்லாத்தையும் அவனை வச்சே பாத்துக்கங்க. சுந்தரபாண்டியன் தொல்லை தீர்ந்ததாக எண்ணி சொல்ல, சும்மா கூறுடத்தனமா பேசாதீங்கம்மா, அண்ணனுங்க ரெண்டு பேரும் கல்லு கணக்கா நிக்கிறப்ப எவனே ஒருத்தன் வந்து இந்த வீட்டுல நாட்டாம பண்ணுவியானா, நாங்க அதை பார்த்துட்டு நிக்கணுமோ? சுந்தரி சொல்ல, அவன் என்னத்த அப்படி நாட்டாம பண்ணியா? பேச்சு கேட்க, என்ன பண்ணல, அண்ணங்க ரெண்டு பேரும் இருக்கிறப்ப எல்லாத்துக்கும் அவனை தானே கூப்பிடுறீங்க, வீட்டுக்கு உறவுக்கும் உடம்புப்பட்டவங்க இருக்கிறப்ப யாரோ ஒருத்தனை கூப்பிடுறீங்க. பதில் வந்தது அரசியிடமிருந்து. நாங்க அவனை கூப்பிட்டோமா? அவன் எங்ககிட்ட கேட்டானா? பேச்சு கூர்மையாக கேட்க, எல்லாம் ஒண்ணுதையாத்த, நீங்க கூப்பிட்டா என்ன, அவன் கேட்டான, எல்லாத்தையும் செஞ்சது அவன் தானே. சுந்தரி பதில் கேள்வி கேட்க, அக்கறை இருக்கவங்க வந்து கேட்டு வேலையை இழுத்து போட்டு செய்வாங்க, கடனுக்கு நிக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு நம்ம வேலை சொல்லி இழுத்து பிடிச்சி வேலையை வாங்கணும். அப்படி என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு இங்க மனசார நினைக்கிறவன் எவன் இருக்கா? சனியன் தொலைஞ்சா போதும்னு தானே நிக்கிறீங்க எல்லாரும். அப்புறம் எப்படி நீங்களா எடுத்துக்கட்டி செய்வீங்க?
காலையில விடிஞ்சதும் விஷயத்த சொன்னேன், ஒருத்தன் கேட்டீங்களாடா என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு? மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு தானே தெரிஞ்சிங்க. அப்புறம் எப்படிடா உங்ககிட்ட வந்து நான் கேட்க முடியும்? தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சந்தோஷமா படுறீங்க, கடைங்க அழிஞ்சதுன்னு தானடா நிக்கிறீங்க. என் பொண்ணுக்கு கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிற கூட்டம் தானே இங்க நிறைய இருக்கு என்று முத்துக்காளை சொல்ல அரசியும் சுந்தரியும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். அதை முத்துக்காளை கவனிக்கவில்லை. ஆனால் பேச்சியின் கண்களில் இருந்து அது தப்பவில்லை. முத்துக்காளை தொடர்ந்தார். அவங்கள என்ன இதுக்கு நான் கூப்பிடணும்? அவங்க எல்லாரையும் விட என் பிள்ளையோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம். எல்லாம் முடிஞ்சு கல்யாணத்துக்கு தான் கூப்பிடுவேன். அதுவும் என் பொண்ணு மாப்பிள்ளை வீட்லேயும் சரின்னு சொன்னா என்னடா பண்ணுவீங்க? பேசாத முத்துக்காளை அன்று ஆடி தீர்த்துவிட பெரும் அமைதி நிலவியது அந்த வீட்டில். இம்புட்டு வருஷ சம்பாத்தியத்துல ஒத்த ரூபாய்க்கு என் பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பீங்களாடா ரெண்டு பேரும்? அண்ணனுங்களா அண்ணனுங்க பேச வந்துட்டானுங்க. மதுரையில பிறந்துட்டு உடம்பு பிறந்த ஒத்த தங்கச்சிக்கு செய்ய மனசு இல்லாதவனுங்க பேசுறானுங்க. ஒவ்வொன்றுக்கு இவங்க கிட்ட போய் நான் தொங்கணுமா? இவங்க போனா போகுதுன்னு செய்வாங்களாம். என் பொண்ணுக்கு நான் இருக்கேன்டா. நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் என் பிள்ளைக்கு எல்லாத்தையும் நானே செஞ்சுக்குவேன். ஒருத்தன் வர வேண்டியதில்லை. அதை விட்டுட்டு மாமனாரை ஏன் கூப்பிடல, மாமியாரை ஏன் கூப்பிடலன்னு எவனாவது வந்தீங்க அசிங்கப்பட்டு போயிடுவீங்க. போங்கடா அங்கிட்டு. எப்பா பாரு என் பிள்ளைய கரிச்சு கொட்டிக்கிட்டு. விலாசி தள்ளிவிட்டு முத்துக்காளை துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு சென்றுவிட அதிர்ந்து போய் நின்றனர் அனைவரும். மகன்கள் இருவரும் தந்தை கேட்ட கேள்விகளில் அப்படியே சமைந்து போய் நிற்க பார்த்த அவர்களின் மனைவியருக்கு பதறியது. ஆத்தி மகமாயி, ஊமையாட்டு இருந்த மனுஷன் இன்னைக்குன்னு பார்த்து இம்புட்டு பேசி இவங்க ரெண்டு பேத்தையும் ஊமையாக்கி புட்டாரே. இவர்கள் நிக்கிறத பார்த்தா பயந்து வருதே. எந்த நேரத்துல எப்படி பாய்வார்னு ஒரு மண்ணும் சொல்லி தொலைய முடியாது இந்த மனுஷனை நம்பி. ஆத்தா மாரியம்மா, என் புருஷனுக்கு நல்ல புத்திய கொடுத்தா முதலுக்கே மோசமாயிடும் போல இருக்கே. அரசியும் சுந்தரியும் மனதிற்குள் புலம்ப சுற்றியிருந்த நால்வரையும் பார்த்துவிட்டு அமைதியாக வேலையை பார்க்க உள்ளே சென்றார் வனப்பேச்சி. வீட்டில் நடந்த பிரளயம் எதையும் அறியாத மீனாட்சியும் கர்ணனும் வீடு வந்து சேர்ந்து பெற்றவர்கள் சொல்லியபடி கிளம்ப மீனாட்சி அம்மன் கோயிலை அடைந்தது மீனாட்சியின் குடும்பம். சக்திவேலையும் அவன் தாயையும் பார்த்த பெற்றவர்கள் இருவருக்குமே திருப்தியாக இருந்தது. முத்துக்காளையின் அருகில் நின்ற கர்ணனை பார்த்ததும் தலையசைத்தான் சக்திவேல். குடும்பத்தில் இருந்த மற்றவர்களின் ஆராய்ச்சி பார்வையில் துளியும் அவர்களை கண்டு கொள்ளவில்லை சக்திவேல். அதில் இன்னும் கடுத்து கொண்டு வந்தது அவர்களுக்கு. புவனாவின் புருவ மத்தியில் முடிச்சுகள் விழுந்தாலும் வீட்டுக்கு வீடு வாசப்படி என்பதை அறிந்தவராக அமைதியாக கவனித்துக் கொண்டார். அதனாலேயே சக்திவேல் மீனாட்சியோடு பேச வேண்டும் என்று கேட்டதற்கு சரி என்று சம்மதித்து அனுப்பி வைத்திருந்தனர். என்னவெல்லாமோ எதிர்பார்த்து மீனாட்சி காத்திருக்க நாலே வரிகளில் அவளை அசைத்துவிட்டு சென்றிருந்தான் சக்திவேல்.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.